நண்பர்களே, நாம பாக்குறது ஜப்பானின் முன்னணி நிறுவனத்தால் உருவாக்கப்பட்ட கியூ கியூ கைக்கடிகாரம். பதினேழு வருடம் பழைய கைக்கடிகாரம் பொலிவும் புதுமை மாறாமல் உள்ளது. இன்றளவிலும் இளைஞர்கள் ஸ்மார்ட் கைக்கடிகாரம் அணிவது ஒரு ஃபாசியோன்னாகியுள்ளது. இது போன்ற கைக்கடிகாரம் அணிவது சற்று பழமையாக தோன்றினாலும், மற்றவர்களை கவரும் வகையிலும் முன்னணி நிறுவனம் பலவும் இந்த வகை கைக்கடிகாரத்தை உற்பத்தி செய்வதில் முனைப்பு காட்டியுள்ளனர். பிரபலங்கள் விரும்புவது இந்த வகை கைக்கடிகாரம் என்று சொல்லலாம். இந்திய அயலக உறவுகள் அபிமானத்தை பெற்ற கியூ கியூ கைக்கடிகாரம். உங்களுக்கு கைக்கடிகாரம் அணிய பிடிக்குமா? நீங்கள் பயன்படுத்தும் கைக்கடிகாரம் எந்த வகை?
தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்க சேனல்ல லைக், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.